ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புவிசார் குறியீடுகள், ஸோ ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் புவிசார் குறியீடுகள் இப்போ சமீபத்தில் நிறைய பொருட்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ மற்ற மாநிலங்கள்லேயும் கொடுத்துருந்தாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புவிசார் குறியீடுகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ முதல்ல புவிசார் குறியீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒவ்வொரு ஊருக்குன்னு ஒரு தனித்துவமான சிறப்பு பண்புகளோட அந்த ஊரில் மட்டுமே பிரத்யேகமாக கிடைக்கக்கூடிய தயாரிப்புகள், கைவினை பொருட்களாக இருக்கலாம், கைத்தறி பொருட்களாக இருக்கலாம், விளை பொருட்கள், வேளாண் பொருட்களாக இருக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய அங்கீகாரம் தான் புவிசார் குறியீடு அப்படிங்கிறது. உள்ளூர் பொருளாதாரத்துக்கு ஊக்கம் அளிக்கிற வகையில் இந்த புவிசார் குறியீடுகள் வந்து வழங்கப்பட்டு வருது. ஸோ வேறு இடங்களில் வந்து அதே பெயரை சொல்லி போலியாக தயாரிக்க முடியாது. ஸோ அதுக்காக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம், அபராதமும் வந்து விதிக்கலாம். ஸோ இதுக்காக தான் இந்தியாவில் புவிசார் குறியீடுக்குன்னே ஒரு சட்டம் கொண்டு வந்திருந்தாங்க. சரக்குகளின் புவிசார் குறியீடுகள் பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டம் 1999, Geographical Indications of Goods Registration and Protection Act 1999. இது வந்து செப்டம்பர் 2003 நடைமுறைக்கு வந்தது. முதல் முறையாக 2004லேருந்து புவிசார் குறியீடுகள் வந்து இந்தியாவில் வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த புவிசார் குறியீடு பட்டியலில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். 79 பொருட்களுக்கு, உத்தரப்பிரதேசத்தோட 79 பொருட்களுக்கு இது வரைக்கும் புவிசார் குறியீடு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்குது. தமிழ்நாட்டில் இப்போ புவிசார் குறியீடு பெற்ற பொருட்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 69. ஸோ தமிழகத்தில் எந்த மாவட்டம் முதல் இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 பொருட்கள் புவிசார் குறியீடு பெற்று தஞ்சாவூர் மாவட்டம் வந்து முதல் இடத்துல இருக்குது. கிட்டத்தட்ட தஞ்சாவூரை சேர்ந்த 11 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வந்து வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த புவிசார் குறியீடு பெறுவதற்கான மானியம் பார்த்திங்க அப்படின்னா 25,000த்துலேருந்து 1 லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு இப்போ ரீசெண்டாக வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ மானியம் 25,000த்துலேருந்து 1 லட்சமாக வந்து உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இதே போல் 2025 to 26க்கான வேளாண் பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க பிப்ரவரியில். ஸோ வேளாண் நிதிநிலை அறிக்கை, அதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா 5 வேளாண் விளைபொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெற நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த 5 வேளாண் விளைபொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த நல்லூர் வரகு, நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்த வேதாரண்யம் முல்லை, திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த நத்தம் புளி, ஆயக்குடி கொய்யா, கப்பல்பட்டி கரும்பு முருங்கை. இந்த மூணுமே வந்து திண்டுக்கல் மாவட்டம். இந்த 5 வேளாண் விளை பொருட்களுக்கும் புவிசார் குறியீடு பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக 15 லட்ச ரூபாய் வந்து நிதி ஒதுக்கீடு வந்து செய்யப்படும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அடுத்ததாக இப்போது சமீபத்தில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் மட்டும் 8 விளை பொருட்களுக்கு இது வரைக்கும் புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. அது என்ன, போன வருஷம் என்ன புவிசார் குறியீடு என்னென்ன பொருட்களுக்கு கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல எந்த மாவட்டத்தின் சித்திரைக்கார அரிசிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது?
ராமநாதபுரம். ஸோ ராமநாதபுரத்தில் விளையக்கூடிய சித்திரைக்கார் அரிசிக்கு தான் இப்போ சமீபத்தில் புவிசார் குறியீடு வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த ரக நெல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வறட்சியை தாங்கி வளரக்கூடிய பயிர். இதோட அரிசி வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கும். ஸோ ராமநாதபுரம் சித்திரைக்கார அரிசிக்கு புவிசார் குறியீடு சமீபத்தில் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக எந்த மாவட்டத்தில் விளையும் சின்ன வெங்காயத்துக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? பெரம்பலூர். பெரம்பலூர் செட்டிக்குளம் சின்ன வெங்காயத்துக்கு தான் இப்போ புவிசார் குறியீடு வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ ஆண்டுக்கு 70,000 டன் சின்ன வெங்காயம் வந்து இந்த பகுதியிலிருந்து மட்டுமே உற்பத்தி ஆகுது. மற்ற பகுதிகளில் விளைவிக்கக்கூடிய சின்ன வெங்காயத்தோடு கம்பேர் பண்ணும்போது அதிக காரத்தன்மையும் தனிப்பட்ட சுவையும் முளைப்பு திறனும் கொண்டது அப்படின்ட்டுருக்காங்க. ஸோ இந்த வெளிப்புற செதில்கள் இருக்கும் இல்லையா வெங்காயத்தில், அது 15லேருந்து 18 அடுக்கு வரைக்கும் இருக்கிறதுனால இது ஓராண்டு வரை சேமித்து வைக்க முடியும் அப்படின்ட்டுருக்காங்க. அடுத்ததாக சமீபத்தில் புவிசார் குறியீடு பெற்ற புளியங்குடி எலுமிச்சை எந்த மாவட்டத்தை சேர்ந்தது? தென்காசி மாவட்டம். ஸோ தென்காசி மாவட்டத்தை சார்ந்த புளியங்குடி எலுமிச்சைக்கு தான் இப்போ புவிசார் குறியீடு வந்து வழங்கியிருக்காங்க. புளியங்குடி ஆசிட் லைமுக்கு ஜிஐ டேக் வந்து இப்போ கிடச்சிருக்கு. தமிழ்நாட்டுடைய லெமன் சிட்டி, எலுமிச்சை நகரம்னு அழைக்கப்படக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளியங்குடி தான். ஸோ தமிழ்நாட்டில் மிகப்பெரிய எலுமிச்சை சந்தை இருக்கிறதும் புளியங்குடியில் தான் இருக்குது. இந்த பகுதியில் விளையக்கூடிய எலுமிச்சையில் அதிக சிட்ரிக் தன்மை இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற பகுதிகளோடு கம்பேர் பண்ணும்போது இங்கே விளையிற எலுமிச்சையோட தோல் வந்து மெல்லிய தன்மை இருக்கிறதுனால அதிக அளவில் சாறு கிடைக்கக்கூடிய எலுமிச்சை பழங்களாக இது இருக்கும் அப்படின்ட்டுருக்காங்க. அடுத்ததாக சமீபத்தில் பண்ருட்டியின் எந்தெந்த பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஏவும் பியும். பலாப்பழம், முந்திரி ரெண்டு பொருட்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டுமே வந்து கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதிகளை சேர்ந்தது தான். ஸோ பண்ருட்டி பலாப்பழம் செம்மண் கொண்ட நிலமான பண்ருட்டியில் பார்த்திங்க அப்படின்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களில் பெருமளவிலான நிலப்பரப்பில் இந்த பண்ருட்டி பலாப்பழம் வந்து பயிரிடப்படுது. இங்கே இருக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா மற்றதோடு கம்பேர் பண்ணும்போது தனி சுவை உடையது. ஏன் அப்படின்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மண் வளம், தட்பவெட்ப நிலை தான் வந்து அது சுவையாக இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்ட்டுருக்காங்க. ஸோ அதே போல் பண்ருட்டியோட முந்திரிக்கும் இப்போ புவிசார் குறியீடு வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் 6 வகையான முந்திரி பருப்புகள் முக்கியமானதாக இருக்குது. அதில் பண்ருட்டியில் விளையக்கூடிய முந்திரியில் தான் அதிகபட்சமாக 100 கிராமுக்கு 23 கிராம் புரோட்டீன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, குறிஞ்சிப்பாடி, விருத்தாச்சலம் இந்த பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஹெக்டேர் பரப்பளவில் இந்த முந்திரி காடுகள் வந்து பயிரிடப்படுது. அடுத்ததாக எந்த மாவட்டத்தின் சம்பா வத்தலுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது?
ஆன்சர் விருதுநகர். ஸோ விருதுநகர் சாத்தூர் சம்பா வத்தல் அப்படின்னே சொல்லுவாங்க. விருதுநகர் மாவட்டத்தில் சாத்தூர், வெம்பக்கோட்டை, சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், காரியப்பட்டி, திருச்சுழி, நரிக்குடி அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 3000 ஏக்கர் பரப்பளவில் இந்த சம்பா வத்தல் வந்து பயிரிடப்பட்டு வருது. ஸோ மிளகாய் வந்து ஒரு பணப்பயிர், வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. இந்த மிளகாய் பார்த்திங்க அப்படின்னா அதிக காரத்தன்மை, இதில் இருக்கக்கூடிய கேப்சசின் அளவு வந்து 0.24% வந்து அதிகமானது. அது மட்டும் இல்லாமல் அதிக சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வத்தல் இது. ஸோ இதுக்கு தான் இப்போ புவிசார் குறியீடு வந்து வழங்கப்பட்டிருக்கு. விருதுநகர் சாத்தூர் சம்பா வத்தல். அடுத்ததாக சமீபத்தில் எந்த பகுதியின் வெற்றிலைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கும்பகோணம். ஸோ தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த கும்பகோணம் வெற்றிலைக்கு புவிசார் குறியீடு வந்து வழங்கியிருந்தாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஏற்கனவே பார்த்தோம் 11 பொருட்கள் இருக்குது. ஸோ அதில் 10 பொருட்கள் வந்து கைவினை, கைத்தறி அந்த பொருட்கள் தான் இருக்குது. முதல் முதல்ல வேளாண் பொருள் வந்து தஞ்சை மாவட்டத்திலிருந்து ஒரு புவிசார் குறியீடு பெறுது அப்படின்னா இந்த கும்பகோணம் வெற்றிலை தான். அடுத்ததாக எந்த மாவட்டத்தின் தோவாளை மாணிக்கம் மாலைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கன்னியாகுமரி. ஸோ கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மாணிக்கம் மாலைக்கு தான் புவிசார் குறியீடு வந்து வழங்கியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளை, சிவப்பு அரளி, பச்சை நொச்சி, சம்பா நார் இதெல்லாம் வச்சு கட்டுறதுனால இது வந்து மாணிக்கம் போல் காட்சி அளிக்கிறதா சொல்லியிருக்காங்க. 3 நாள் வரைக்கும் இந்த மாலை வாடாமல் இருக்கும். இந்தியாவில் முதல் முறையாக ஒரு பூ மாலைக்கு புவிசார் குறியீடு வழங்குறது அப்படின்னா இதுதான் முதல் முறை. கன்னியாகுமரி தோவாளை மாணிக்க மாலைக்கு தான் முதல் முறையாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சமீபத்தில் புவிசார் குறியீடு பெற்ற விளாச்சேரி களிமண் பொம்மைகள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தது? ஆன்சர் மதுரை மாவட்டம். ஸோ மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விளாச்சேரியில் தான் இந்த களிமண் பொம்மைகள் வந்து தயாரிக்கப்படுது. அந்த பகுதியோட மண்ணின் தனித்துவத்தினால இதெல்லாம் வந்து பிரபலமானது. விளாச்சேரி கீழக்குயில்குடி கருப்பசாமி கோயிலோட மூலவர் சிலை பார்த்திங்க அப்படின்னா 100 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த களிமண்ணால் செய்யப்பட்டிருக்கு. இதனாலேயே இது வந்து தனித்துவம் பெறுது. இந்த பொம்மைகள் வந்து தெய்வ வழிபாடு சிற்பங்கள் அப்படின்ற வகையில் ஏற்றுமதியில் முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ விளாச்சேரி களிமண் பொம்மை மதுரை மாவட்டம். அடுத்ததாக எந்த மாவட்டத்தின் மறிக்கொழுந்துவிற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஸோ இதுவும் மதுரை மாவட்டம் தான். ஸோ மதுரை அதோட சுற்று வட்டார பகுதிகளில் வளரக்கூடிய மறிக்கொழுந்து மதுரையோட இறை வழிபாட்டில் முக்கிய இடத்துல இருக்குது. ஸோ 16ஆம் நூற்றாண்டில் நடந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் திருக்கல்யாண விழாவில் இந்த மறிக்கொழுந்து வந்து பயன்படுத்தப்பட்டதற்கான பதிவுகள் வந்து இருக்குது. இதோட தனித்துவமான பண்பாட்டு அடையாளமாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து புவிசார் குறியீடு வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளோ நேரம் பார்த்ததெல்லாம் இந்த வருஷம் கொடுத்த ரீசண்டாக கொடுத்த புவிசார் குறியீடுகள். போன வருஷம் கொடுத்தது அப்படின்னா இது ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம், பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, பார்க்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க. எந்த மாவட்டத்தின் குண்டு மிளகாய்க்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது?
ஆன்சர் ராமநாதபுரம். ஸோ ராமநாதபுரம் முண்டு அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ எந்த ஒவ்வொரு பகுதிக்கும் இப்போ விருதுநகர் பார்த்தீங்க அப்படின்னா சம்பா வத்தல், அந்த பெயர் வந்து முக்கியமானது. இப்போ ராமநாதபுரம் அப்படின்னா குண்டு மிளகாய், அதை ராமநாதபுரம் முண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பகுதிக்குன்னு சொல்லி ஒரு தனித்துவமான பெயர் இருக்கும். ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமநாதபுரம் முண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிளகாய் வந்து மிதமான காரத்தன்மையோட அதிக மிளகாய் சார்ந்து உடையது அப்படின்னு இருக்காங்க. அடுத்ததாக எந்த மாவட்டத்தில் விளையும் இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய்க்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வேலூர் மாவட்டம். ஸோ இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய் பூர்வீகமே வேலூர் மாவட்டம் தான். இந்த கத்திரிக்காய் வந்து பாரம்பரிய முறையில் இங்கே விளைவிக்கப்படுது. அடுத்ததாக எந்த பகுதியின் வர்க்கிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஊட்டி. ஸோ ஊட்டி வர்க்கிக்கும் புவிசார் குறியீடு வழங்கியிருந்தாங்க. அடுத்ததாக எந்த மாவட்டத்தைச் சேர்ந்த மணப்பாறை முறுக்குக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் திருச்சி. புவிசார் குறியீடு பெற்ற ஆத்தூர் வெற்றிலை எந்த மாவட்டத்தை சார்ந்தது? ஆன்சர் தூத்துக்குடி. ஸோ சேலம்லேயும் ஒரு ஆத்தூர் இருக்கும். இது தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஆத்தூர் வெற்றிலைக்கு புவிசார் குறியீடு வந்து வழங்கியிருக்காங்க. இந்த வெற்றிலை அதிக காரத்தன்மை, செரிமான சக்தியை ஊக்குவிக்கும் தன்மை கொண்டது. அடுத்ததாக 2023இல் புவிசார் குறியீடு பெற்ற சோழவந்தான் வெற்றிலை எந்த மாவட்டத்தை சார்ந்தது? ஆன்சர் மதுரை மாவட்டம். ஸோ சோழவந்தான் வெற்றிலைக்கும் கொடுத்துருந்தாங்க, ஆத்தூர் வெற்றிலைக்கும் புவிசார் குறியீடு வந்து கொடுத்துருக்காங்க. சோழவந்தான் மதுரை மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தின் எந்தெந்த பொருட்களுக்கு 2023இல் புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது? ஆன்சர் இங்கே இருக்கிற எல்லாமே தான். மார்த்தாண்டம் தேன், மயிலாடி கற்சிற்பம், மட்டி வாழைப்பழம். ஸோ இந்த மூணு பொருட்களுக்குமே கொடுத்துருந்தாங்க. மட்டி வாழைப்பழம், முதலை விரல் வாழைப்பழம்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கும் மார்த்தாண்டம் தேனுக்கும் மயிலாடி கற்சிற்பமுக்கும் புவிசார் குறியீடுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த மூணு பொருட்களும் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தது. எந்த மாவட்டத்தின் ஜவ்வரிசிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சேலம் மாவட்டம். சேலம் ஜவ்வரிசிக்கு தான் புவிசார் குறியீடு வந்து வழங்கியிருக்காங்க. இந்தியாவிலேயே அதிக ஜவ்வரிசி வந்து உற்பத்தி செய்யக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தான். ஸோ அதுக்கு வந்து இப்போது புவிசார் குறியீடு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக தேனி மாவட்டத்தின் கம்பம் பகுதியில் விளையும் எந்த பழத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது? ஆன்சர் பன்னீர் திராட்சை. ஸோ கம்பம் பன்னீர் திராட்சைக்கு புவிசார் குறியீடு வந்து வழங்கியிருக்காங்க. தேனி மாவட்டத்தை சார்ந்தது. அடுத்ததாக திருவண்ணாமலை மாவட்டத்தின் எந்த பொருளுக்கு 2023இல் புவிசார் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது?
ஆன்சர் ஜடேரி நாமக்கட்டி. 2023இல் புவிசார் குறியீடு பெற்ற தைக்கால் பிரம்பு வேலைப்பாடு எந்த மாவட்டத்தை சார்ந்தது? ஆன்சர் மயிலாடுதுறை. ஸோ தைக்கால் ரட்டன் கிராஃப்ட்டுக்கு தான் ஜிஐ டேக் வந்து கொடுத்துருந்தாங்க. தைக்கால் பெரும்பு வேலைப்பாடு மயிலாடுதுறை மாவட்டம். அடுத்ததாக புவிசார் குறியீடு பெற்ற செடி புட்டா சேலை எந்த மாவட்டத்தை சார்ந்தது? ஆன்சர் திருநெல்வேலி. ஸோ திருநெல்வேலி மாவட்டம் வீரவநல்லூரில் தான் இந்த செடி புட்டா சேலைகள் வந்து அதிகம் நெய்யப்படுது. ஸோ அதுக்கு தான் புவிசார் குறியீடு வந்து வழங்கியிருந்தாங்க. அடுத்ததாக எந்த மாவட்டத்தின் நகமம் காட்டன் சேலைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கோவை. ஸோ கோவை அப்படின்னா நகமம் காட்டன் சேலை. இதுவே வந்து செடி புட்டா சேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வீரவநல்லூர். அடுத்ததாக எந்த மாவட்டத்தின் உடன்குடி பனங்கருப்பட்டிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தூத்துக்குடி மாவட்டம். 2023இல் புவிசார் குறியீடு பெற்ற மானாமதுரை மட்பாண்டம் எந்த மாவட்டத்தை சார்ந்தது? ஆன்சர் சிவகங்கை மாவட்டம். ஸோ சிவகங்கை மானாமதுரை மட்பாண்டம் பார்த்திங்க அப்படின்னா இசைக்கருவி கடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மட்பாண்டங்கள் தான். ஸோ மானாமதுரை மட்பாண்டத்துக்கு புவிசார் குறியீடு வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த இப்போ ரீசெண்டாக 2 இயர்ஸில் புவிசார் குறியீடு பெற்ற பொருட்கள். மற்றதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கும். இப்போ தமிழகத்தில் புவிசார் குறியீடு பெற்ற பொருட்கள் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்திங்கன்னா 69. தமிழ்நாடு வந்து புவிசார் குறியீடுகளில் ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஸோ இதே போல் 2024 டு 25ஆம் நிதியாண்டுக்கான வேளாண் பட்ஜெட்டில் ஒரு 10 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வாங்குறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த 10 பொருட்கள் இங்கே இருக்கிறது தான், பார்த்துக்கோங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.